Hello friends, good afternoon. இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் நம்ம வீட்டில் லஞ்ச் என்னென்னு பார்க்கலாமா? சாதம், மட்டன் குழம்பு. மட்டன் குழம்புல முருங்கைக்காய் போட்டு வச்சுருக்கேன். இப்போ ஃப்ரெண்ட்ஸ், காலையிலே வச்சாச்சு. காலைல வச்சு நான் ஒரு தோசை, ஹஸ்பண்ட் ஒரு தோசை, ரெண்டு தோசைக்கு தான் மாவு இருந்தது. குட்டீஸ் வந்து தூங்கிட்டு இருந்தாங்க. அதனால் நான் ஒரு தோசை, அவங்க ஒரு தோசை வந்து சாப்பிட்டாச்சு. சைடிஷ் வந்து லெக் பீஸ் வாங்கிட்டு வந்து சிக்கன் லெக் பீஸ் வந்து வறுவல் பண்ணியிருக்கேன். நான் வந்து இந்த கேஎஃப்சி சிக்கன் அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டேன். சாதாரணமாக நம்ம சிக்கன் எப்படி வறுக்கும் வறுப்போமோ அதே மாதிரி தான் லெக் பீஸையும் வறுப்பேன். இல்லையே ஒரு நாலஞ்சு சின்ன சின்ன பீஸும் இருந்தது சிக்கன் பீஸு, அதை ஹஸ்பண்டுக்கு வந்து கொடுத்துருவேன். எனக்கு வந்து சிக்கன் சுத்தமாக பிடிக்காது, அதனால் நான் சிக்கன் சாப்பிட மாட்டேன். அதுக்கப்புறம் ரசம், வழக்கம் போல் ரசம், நல்ல தக்காளி ரசம் தான் நம்ம வீட்டில் செஞ்ச ரசப்பொடி போட்டு நிறையா பூண்டு தட்டி போட்டு ரசம் வச்சுருக்கேன். எனக்கு நல்ல கோல்டாக இருக்குது. அதுக்கப்புறம் முட்டை ஆம்லேட் போட்டிருக்கேன். இது வந்து எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் முட்டை ஆம்லேட் போட்டுக்க போகிறோம். குட்டீஸ்க்கு வந்து சிக்கன் லெக் பீஸு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்சு. நான் இன்றைக்கி காலையில் சீக்கிரமாகவே சமைச்சிட்டேன். சிக்கன் லெக் பீஸு ஃப்ரை பண்ணுறது, அப்புறம் வந்து மட்டன் குழம்பு வைக்கிறது, ரசம் வைக்கிறது, எல்லா வேலையும் காலைல முடிச்சிட்டேன். அப்புறமா கொஞ்சம் ஒரு பதினொன்றரை மணிக்காக தான் சாதம் வச்சேன். அப்புறம் இப்போ தான் வந்து முட்டை ஆம்லேட் ஒன்று போட்டிருக்கேன், இன்னும் ஒன்று போடணும். ஒரு பதினொன்றரைக்கெலாம் எல்லாத்தையும் முடிச்சுட்டு, ஒரு பதினோரு மணிக்கெல்லாமே முடிச்சுட்டு போய் கொஞ்சம் கையில் துவைக்கிற துணியெல்லாம் இருந்ததெல்லாம் துவைச்சி போட்டுட்டு, அவங்களோட ஷூவெல்லாம் துவைச்சி போட்டு குளிச்சுட்டு வந்து சுத்தமாக வந்து மாவு அரைச்சேன். மாவு அரைச்சி முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு இப்போ தான் வந்து ஆம்லேட் போடுறேன். ஆம்லேட் போட்டு இப்போ சூடாக சாப்பிட்டுடணும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்சு. இந்த லஞ்சு உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். ஒரு வாரமாக யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லை. ஆயிரத்தி ஏழு எழுபது பேரோட தான் இருக்கிறேன். அதுக்கப்புறம் யாரும் பண்ணவே இல்லை. இந்த எழுபதுக்கு மேலே ஒருத்தர் கூட பண்ணலை. ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.